ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, ஜோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதிய ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். இதுவரை தொடர் பதிவுகளாக கிரகங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் ஒன்பது கிரகங்களையும் கடந்து நட்சத்திரமும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் இன்று இன்று நட்சத்திர காரகத்துவத்தில் இரண்டாவது நாள், இரண்டாவது காணொலி, இரண்டாவது நட்சத்திரம். வாருங்கள் நண்பர்களே, பதிவுக்குள் செல்வோம். பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்துக்குரிய காயத்ரி ஓம் கிருஷ்ண வர்ணாய வித்மகே தண்டதராய தீமகி தன்னோ பரணி பிரசோதயாத் என்ற மந்திரம். ஒவ்வொரு பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் அதிகாலை நாலு முப்பது முதல் ஆறு மணிக்குள் புற அக சுத்தமாய் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அமர்ந்து இருபத்தி ஏழு முறை இந்த காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்து வரும் பொழுது அஸ் பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தை எந்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்து எந்த பாவத்திலிருந்து கெடுபலனை செய்தாலும் அந்த கெடுபலன் நிச்சயமாக குறையும் என்பதற்கு மாற்று கருத்தில்லை. சரி நண்பர்களே, இந்த பரணி நட்சத்திரம் ராசி கட்டத்தில் பதிமூன்று டிகிரி இருபது கலையிலிருந்து இருபத்தி ஆறு நாற்பது டிகிரி வரை பரவி இருக்கிறது. இந்த பரணி நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் ஒரு குழந்தை பிறந்ததானால் மூன்று நாள் மட்டும் தோஷம் உண்டு. இரண்டாவது பாதத்தில் பிறந்தால் ஏழு நாட்கள் தோஷம் உண்டு. மூன்றாவது பாதத்திலும் நான்காவது பாதத்திலும் பிறந்தால் பதினைந்து நாட்கள் மட்டுமே தோஷம் உண்டு என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு காலத்தில் ஜோதிடர்களிடம் ஒரு குழந்தை பிறந்தது என்று பஞ்சாங்கம் பார்க்க போன அந்த சில வினாடிகளிலேயே ஜோதிடர் முதற் சொல்லுவது இதைத்தான். இந்த நட்சத்திரத்தில் இந்த பாதத்தில் பிறந்துள்ளது, இத்தனை நாள் பாதிப்பு இருக்கும் என்று சொல்லி அனுப்பினார்கள். இதை நான் சிறுவயதாக இருக்கும் பொழுது கண்டிருக்கிறேன்.
தற்போது பொருளாதாரம், கௌரவம், மரியாதை இந்த மூன்றை மட்டும் முன்னிறுத்தி ஜோதிடங்கள் பார்க்கப்பட்டு அதன் மூலம் சம்பாதிப்பதே போதும் என்ற நிலையோடு பயணித்து கொண்டிருக்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் பயணத்தை பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த பலனெல்லாம் தற்போது நடைமுறையில் இல்லாமல் போனது அதிசயத்திலும் அதிசயம். இந்த பழைய மனிதர்கள் அல்லது வயது முதிர்ந்தோர்கள் இன்னமும் தற்போதைய ஜோதிடர்களை பார்த்தால் ஒரு இளக்காரமான கண்ணோட்டத்தோடும் ஒரு தாழ்மையான கண்ணோட்டத்தோடும் பார்ப்பதற்கு இந்த மாதிரி பலன் கூறுவதை நிறுத்தி நிறுத்தியதனால் வந்த வினையோ என்று யோசிக்க தோன்றுகிறது. சரி, வாருங்கள் பார்ப்போம். ராசி மண்டலத்தில் இது இரண்டாவது நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரம் மூன்று நட்சத்திரங்களின் கூட்டு. ஆகாயத்தில் முக்கோணம், அதாவது யோனி போல் தோற்றமளிக்கும். இதன் நான்கு பாதங்களும் மேச ராசியில் அமைந்துள்ளது. இதனுடைய பறவை என்று பார்க்கும் பொழுது காக்கை, எண்ணிக்கை என்று பார்க்கும் பொழுது மூன்று, மரம் என்று பார்க்கும்போது நெல்லி, தோற்றம் என்று பார்க்கும்போது முக்கோண வடிவம். வாதம் பித்தம் கபத்தில் பித்த நாடி என்று சொல்லப்படுகிறது. அதிபதி சுக்கிரன். வேதை நட்சத்திரம் அனுசம். தசா ஆண்டுகள் இருபது. மிருகம் ஆண் யானை, பாலினம் பெண். கீழ்நோக்கு பார்வை, வெண்மை நிறம் கொண்டது, உக்கிர குணம் கொண்டது, மனித கணம் கொண்டது, தொடை ரச்சு. இதில் விஷக்கடிகை என்று ஒரு தகவல் இருக்கிறது. இந்த விஷக்கடிகை என்பது இருபத்தி நான்கு டிகிரி முதல் அல்லது இருபத்தி நான்கு நாழிகை முதல் இருபத்தி எட்டு நாழிகை வரை விஷக்கடிகை நேரம். இந்த நேரத்தில் சுபகாரியங்கள் செய்வதோ அல்லது சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான முயற்சி எடுப்பதையோ தவிர்ப்பது நல்லது. புதிதாக இருக்கும் உறவுகளிடம் இந்த நேரத்தில் பேசுவதை தவிர்ப்பதே சிறந்தது. அதற்கடுத்து இந்த விஷநாளிகையில் வெளியில் புறப்பட்டு போகும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த நாலு நாளிகையும் தள்ளி அல்லது கடந்து பயணிப்பது என்பது சாலச் சிறந்ததாக அமையும் என்பது நடைமுறை அனுபவத்தில் எண்ணற்ற விஷயங்களை நான் சந்தித்திருக்கிறேன். நீங்களும் சந்தித்து பாருங்கள் அல்லது இதை கடைபிடித்து பாருங்கள். அமிர்த கடிகை என்று சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டு நாளிகை முதல் ஐம்பத்தி எட்டு நாளிகை வரை சுப காரியங்கள், புது புது உறவுகள், சொந்த பந்தங்களிடம் சின்ன சின்ன விஷயங்களை பகிர்ந்து பகிர்ந்து கொள்வது பெரிய பெரிய சந்தோஷத்தை தருவதற்கான வாய்ப்பை உண்டு பண்ணுகிறது. இந்த நேரத்தில் ஒரு சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் மேலோங்கி அந்த பேச்சுவார்த்தை நமக்கு சாதகமாக சாதகமாகவும் அதே சமயத்தில் சந்தோஷத்தை தரக்கூடியதாகவும் நீண்ட ஆயுளை தரக்கூடியதுமா கூடியதுமாக அமைகிறது என்பது மாற்று கருத்தில்லை. அடுத்து இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவன் துரியோதனன். இதனுடைய அதிதேவதை யமன். பொதுவாகவே பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இயல்பு வாழ்க்கைக்கு மாறானவர்கள் அல்லது இயல்பான குணத்துக்கு மாறானவர்கள். இவர்கள் எதையும் நேர்வழியில் அனுபவிக்க ஆசைப்படாதவர்கள் அவசரப்பட்டு குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள். இந்த குறுக்கு வழி அவர்களை பல இடத்தில் பலவிதமான நஷ்டங்களையும் அவமானங்களையும் தந்துவிடுவதை நாம் காணுகிறோம். இதில் இந்த பரணி நட்சத்திரத்தில் ஆணாக பிறந்தால் இவர்களுக்கு பொதுவாகவே இயல்பாகவே போதை பழக்கங்கள் வந்துவிடுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்து லக்கண அதிபதி யாகா யாராக இருந்தாலும் கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ஒரு ராசியில் அமர்ந்து அந்த ராசிக்குரிய அல்லது அந்த லக்கணத்துக்குரிய கிரகங்களால் பார்க்கப்பெறின் இவர்கள் நீண்ட நாட்களுக்கு போதையினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதை காண முடிகிறது. அப்படி இல்லாவிட்டால் லக்கணத்தில் புதன் கேது அமைந்து எந்த லக்கணமாக இருந்தாலும் பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது ஒருவர் ஜனனமானால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஏதாவது உருவத்தில் பெண்களினுடைய தொடர்புகள் அல்லது பெண்களுக்கு கட்டுப்பட்டு அவர்களிடமிருந்து சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் பொருளாதாரத்தையும் பெறுவதற்காக எவ்வளவு வேண்டுமானாலும் இறங்கி பயணிக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக சுக்கிரன் என்பவர் இயல்பு நிலைக்கு மாறாக சஞ்சாரம் செய்து கொண்டு இயல்பு நிலையை ஒத்து எல்லா கிரகங்கள் கிரகங்கள் போல் பயணிக்கிறது. அப்படி வச்சு பார்க்கும்போது இந்த பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் ஒரு மனிதன் பிறந்திருந்தால் இயல்பு வாழ்க்கைக்கு வித்தியாசமான குணாதிசயங்கள் செயல்கள் இவர்கள் அதிகமாக விரும்பி செய்கிறார்கள். இதில் சுபகிரகங்கள் தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அது கௌரவத்தையும் மரியாதையையும் சமூகத்துக்கு நல்ல ஒரு நன்மையும் பயப்பனவாக பயப்பனவையாக இருக்கிறது. அசுப கிரகங்களுடைய தொடர்பு இருக்கும் பொழுது அசுப ஸ்தானத்தில் அமரும் பொழுது பலமான கௌரவ குறைச்சலையும் அல்லது இந்த சமூகத்தை பலமான பாதிப்புக்கு உட்படக்கூடிய செயல்களை செய்ய ஏதுவான நிலையை அடைகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து இந்த பரணி நட்சத்திரத்துக்குள் உடைய உறுப்புகள் என்று பார்க்கும் பொழுது தலை, மூளை, கண்கள், கபாலம், வெளி மூக்கு, நாக்கு, தலையில் உள்ள உள் உறுப்புகள் என்று மருத்துவ ஜோதிடம் கூறு கூறுகிறது. இதில் பரணி நட்சத்திரத்தில் இருக்கும் அல்லது பரணி நட்சத்திரத்துக்குரிய நோய்கள் என்று பார்க்கும் பொழுது தலையில் காயம், தழும்பு, முன்னெற்றியில் காயம், கண்களை சுற்றிலும் காயம், சளி, மேகப்படை, தவறான உடல் உறவு முறைகள், வீரிய மருந்துகளால் ஏற்படும் நோய்கள், கற்பனை உறவுகள், நுரையீரல் கழிவு வெளியேறுதல் வழியில் பாதிப்பு, தலைமுடி, ஈரல் நோய்கள், போதை வஸ்துக்களால் ஏற்படும் நோய்கள் போன்ற நோய்கள் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமாக தொற்றுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து சிகப்பு நிறமுள்ளவன் பாக்கியசா பராக்கிரமசாலி, பலசாலி, எதிரியை வெல்லக்கூடிய தன்மையுள்ளவன், சிகப்பு முடியுள்ளவன், நற்குணமுள்ளவன், புத்திசாலி, கோபமுடையன், நல்ல பார்வை உடையவன் இருந்தபோதிலும் வித்தியாசமான பார்வை உள்ளவன், பெண்களிடத்தில் அதிக ஈடுபாடும் அக்கறையும் கொண்டு பெண்களினுடைய கட்டுப்பாட்டில் வாழ்பவன். இதில் ஓ பாசிட்டிவ் இரத்தம் கொண்ட இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நாட்டு மருந்துகளும் நாட்டு மருந்து சம்பந்தப்பட்ட வித்தைகள் ஈஸியாக பலிதமாகிறதை நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் வாக்கு பலிதம் உண்டு. இவர்கள் தாந்திரீகம் செய்பவர்களாக இருக்கிறார்கள். இந்த பாடம் போடுதல் என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான தாந்திரீக கலையில் இவர்கள் கை தேர்ந்தவர்கள் தேர்ந்தவர்களாக இருப்பதையும் நடைமுறையில் காண முடிகிறது. ஆக பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் இயல்புக்கு மாறானவர்கள். அதே சமயத்தில் இவர்களுக்கு இயல்புக்கு மாறான விஷயத்தில் நிறைய சுகபோகங்களை அனுபவிக்க ஆசைப்பட்டு பலமான பாதிப்புகளையும் சங்கடையும் சங்கடங்களையும் சந்திக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது ஆகிய இரு எண்கள் மூலம் என்னை தொடர்பு கொள்ளலாம். அடுத்து, ஜோதிடம் என்பது ஏதோ ஒரு சூட்சுமங்களை கொண்டது, வித்தியாசமானது என்று நூல்களை மட்டுமே படித்துக்கொண்டு அல்லது ஆசிரியர் அல்லது அவரவர்களுடைய குருமார்கள் சொல்லும் பாதையை விட்டு விலகாமலே ஜோதிடம் சொல்பவர்கள் இந்த காரகத்துவங்கள் என்பது ஒன்றையே இருக்கிறது என்பதை மறந்து அது ஏதோ ஒரு சூட்சமமான வித்தை என்ற பாணியில் பயணிக்கிறார்கள். இப்படி இயல்பு நிலைக்கு ஒத்து வராத சூழ்நிலை வரும்பொழுது நிறைய விஷயங்கள் ஒத்துப்போகிறது. குருமார்களினுடைய அணுகுமுறையில் வரும் ஜோதிடர்களுக்கு சில விஷயங்கள் ஒத்துப்போகவில்லை. அந்த ஒத்துப்போகாத விஷயத்தை வள்ளக்கட்டாயமாக இப்படித்தான் அப்படித்தான் என்று மற்றவர்களிடம் கட்டாயப்பட்டு கருத்துக்களை திணிக்கும் பொழுது அவர்கள் ஜோதிடர்கள் இல்லை என்ற ஒரு நிலையை சார்ந்த மனோநிலையோடு எழுந்து போகிறார்கள். அவர்கள் மூலம் ஜோதிடர்களுடைய கௌரவம் குறைச்சலும் ஏற்படுவதை நடைமுறையில் காண்போம். அதையெல்லாம் மறுத்து அதை விட்டு விலகி ஜோதிடம் என்றால் இயல்பு வாழ்க்கையில் மனிதனுடைய ஒவ்வொரு கணமும் கிரகத்தினுடைய நட்சத்திரத்தினுடைய கதிரலைகளை சார்ந்தே மனித வாழ்க்கை இருக்கிறது என்பதற்கான அடையாளங்களே வரும் காணொளிகள், கடந்த காணொளிகளும். சரி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதுக்கிச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிறன் பதம் காப்பதாமே.